உதகையில் SIR குளறுபடிகளை கண்டித்து தவெகா 500-க்கும் மேற்பட்டோருடன் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டம். உதகை ஏடிசி பகுதியில் இன்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் SIR குறித்து எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளை கண்டித்து மிகப்பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டம் தவெகா மாநில தலைவர் விஜய் அளித்த உத்தரவின்படி தமிழகத்தின் அனைத்து பெருநகரங்களிலும் மாவட்ட தலைமையகங்களிலும் ஒரே நாளில் நடத்தப்பட்ட மாநில மட்ட நிகழ்வின் ஒரு பகுதியாகும். தவெகாவின் பெருந்திரள் பாமா ரமேஷ் தலைமையேற்றார். உதகை ஏடிசியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நீலகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பாமா ரமேஷ் தலைமையேற்றார். அவருடன் தமாக மாவட்ட மாணவரணி இணை பொறுப்பாளர் மஞ்சுநாத், நீலகிரி கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள், நகர பொறுப்பாளர்கள், இளைஞரணி, பெண்கள் அணி உறுப்பினர் உள்பட 500-க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். SIR மக்களின் நலனை பாதிக்கிறது, உடனடியாக இதன் மாற்றம் தேவை என வலியுறுத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் பேசியவர்கள், வாக்காளர் பட்டியல் SIR நடைமுறையில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகள் காரணமாக ஏராளமான குடிமக்கள் சிரமம் அடைந்துள்ளனர். திடீரென்று வீடு வீடாக நிலுவையில் உள்ள SIR செயல்முறைகள் பல இடங்களில் சரியாக முன்னேறவில்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. போராட்டக்காரர்கள் சத்தமாக முழக்கங்களிட்டனர். மக்களின் வாக்குரிமை பாதுகாப்பது எங்கள் உரிமை, SIR முறையை எளிமையாக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முழக்கங்களை எழுப்பினர். SIR காரணமாக பலர் தங்கள் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க முடியாமல் தவிக்கிறார்கள். முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மலையோர பகுதிகளில் வசிப்பவர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அவர்கள் தெரிவித்தனர்.
SIR எளிமையாக்கு.
SIR எளிமையாக்கு.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம்.
விட்டு தரமாட்டோம், விட்டு.